ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Virukshaவின் வெள்ளிக்கிழமை சிறப்பு நிகழ்ச்சியான தாயார் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுலையும், இந்த நிகழ்ச்சியில ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுலையும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நம்ம இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு எபிசோட்லையும் எம்பெருமானுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள், அபிமான ஸ்தலங்கள், அந்த கோவில்களுடைய ஸ்தல புராணம், பெருமாள் தாயாரை பத்தின சிறப்பு, உற்சவங்கள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பெருமாளுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்னான பதினோராவது திவ்ய தேசம் திரு ஆதனூர் அப்படின்ற திவ்ய தேசத்தை பத்தியும், அங்க ஸ்தல புராணம் என்ன, பெருமாள் தாயாருடைய சிறப்பு, அங்க என்னெல்லாம் உற்சவங்கள் நடக்கிறது, அது எல்லாத்தையும் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். திரு ஆதனூர் அப்படின்ற திருநாமம் கொண்ட திவ்ய தேசம் இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சுவாமி மலையிலேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்கு. காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவுல இருக்கு. ஒரு பக்கம் காவிரியும் ஒரு பக்கம் கொள்ளிடத்தையும் கொண்டுருக்கு. இந்த திருக்கோவில்ல பெருமாள் சயன திருக்கோலத்துல கிழக்கு நோக்கி பள்ளி கொண்ட திருக்கோலத்துல நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறார். இங்க மூலவருடைய திருநாமம் ஆண்டளக்கும் ஐயன். நம்ம எல்லாருக்கும் படி அளக்கக்கூடிய எம்பெருமான் ஆண்டளக்கும் ஐயன் அப்படின்ற திருநாமத்தோடையே நம்ம எல்லாருக்கும் இங்க சேவை சாதிக்கிறார். மரக்கால வந்து வச்சுண்டு ஒரு கையில வந்து ஓலைச்சுவடி எழுத்தாணியோட நம்ம எல்லாருக்கும் அற்புதமா சேவை சாதிக்கிற ஒரு திவ்ய தேசம். உற்சவர் ரங்கநாதர் அழகிய மணவாள பெருமான். திருவரங்கத்து கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் உற்சவர், இங்க ரங்கநாதரே தான். அடுத்தது தாயார் ரங்கநாயகி தாயார் பார்கவி என்ற திருநாமமும் உண்டு. அடுத்தது என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா, ஸ்ரீரங்கத்தை மாதிரியே இங்கேயும் பிரணவாகார விமானத்தை நம்ம பார்க்கலாம். தல விருட்சம் பாட்டலி விருட்சம், சூரிய தீர்த்தம். இங்க திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இந்த திருக்கோவிலுக்கு பல ஸ்தல புராணங்கள் இருக்கு. ஒண்ணு ஒண்ணா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துக்கு திரு ஆதனூர் அப்படின்ற திருநாமம் இல்லையா? ஆதனூர் அப்படின்னா என்னன்னா, ஆனா பசு, தன் ஊர். பசுனா சாதாரண பசு இல்ல, காமதேனு இங்க வந்து தனக்கு மோட்சம் கிட்டுறதுக்காக பெருமாளை நோக்கி தவம் பண்ணி பெருமாளுடைய பிராப்தம் கிடைச்சு பெருமாள் திருவடியை போய் சேர்ந்தாளாம். அதனால இந்த திருக்கோவிலுக்கு இந்த இடத்துக்கு ஆதனூர் அப்படின்ற ஒரு திருநாமம் உண்டு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அக்னி பகவானுக்கு ஒரு தடவை சாபம் கிடைக்க அவர் இங்க வந்து தவம் பண்ணி அவருடைய சாபத்துக்கு விமோச்சனம் கிடைச்ச இடம். அக்னி பகவானுடைய சாபத்தையே தீர்த்த பெருமாள் அற்புதமான ஸ்தலம் இது. அடுத்தது நம்ம எல்லாருக்குமே துர்வாச முனிவருக்கும் இந்திரனுக்கும் நடந்த கதை நன்னாவே தெரியும். அவர் தாயாருடைய திருமாலையை கொண்டு கொடுக்க அதை இந்திரன் உதாசீனப்படுத்தி அதுக்கு அவனுக்கு கிடைச்ச சாபம், அந்த கதை எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அவன் அந்த சாபத்துல இருக்கும் போது இந்திரனுடைய சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்காக தாயார் என்ன சொன்னான்னாக்க, பிருகுமுனிவரோட புத்திரியா பார்கவின்ற திருநாமத்தோட இந்த இடத்துல நான் வந்து அவதாரம் பண்ணுவேன், அப்ப பெருமாளுக்கும் எனக்கும் நடக்க போற திருக்கல்யாண உற்சவத்தை நீ சேவிச்சியானா உன்னுடைய சாபத்துக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி இந்திரனும் இங்க வந்து பெருமாளையும் தாயாரையும் சேவிக்க அவளுடைய கல்யாண உற்சவத்தை கண்டு சேவிக்க அவனுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதோட சகல ஐஸ்வர் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைச்சுதான். அத்தனை விசேஷமான திருக்கோவில் இந்த திரு ஆதனூர் அப்படின்ற திருக்கோவில். இங்க தாயார் பார்கவின்ற திருநாமத்தோடையும் ரங்கநாயகின்ற திருநாமத்தோடையும் சேவை சாதிக்கிறா இல்லையா? தேவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் மீட்டு கொடுத்தவள். எப்படி அவளுக்கு கிடைச்சது? தாயாருடைய கடாட்சத்தின் மகிமை. தாயார் கடாட்சத்தின் மகிமையினால் தேவர்கள் இந்திரன் சாபம் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றனர். அற்புதமான ஐஸ்வர்யங்களை அள்ளித் தரக்கூடிய தாயார். எப்பயுமே பெருமாளுடைய திருமார்பை அலங்கரிப்பவள், பெருமாளை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாமல் இருப்பவள். பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. தாயார்னாலே வந்து தாமரையில் வாசம் செய்பவள். தாயார்னாலே அவளுக்கு தாமரைனா ரொம்ப இஷ்டம். இங்க இந்த தாயாரோட திருமேனி முழுவதும் தாமரை காடு பூத்தது போல சௌந்தரியம் கொண்டவளா இருக்காளாம். அது மட்டும் இல்லாம மங்களத்தை அள்ளித்தரக்கூடிய தேவதையாக பூமன்னவாது பொருந்திய மார்பனாக திகழும் ஆண்டளக்கும் ஐயனின் அரவிந்த பாவையாம் ரங்கநாயகி பிராட்டியாய் பார்கவி என்னும் திருநாமத்தோடு நம் அனைவருக்கும் அவளுடைய அனுகிரகத்தையும் கடாட்சத்தையும் அள்ளி கொடுக்கின்றாள். இங்க ரங்கநாயகி தாயாருடன் ஆண்டளுக்கும் ஐயன் ஆட்சி புரிகிறான். இந்த பெருமாளுக்கும் திருமங்கை ஆழ்வார்க்கும் ஒரு அற்புதமான அனுபவம் இருக்கு. என்னன்னா, திருமங்கை ஆழ்வார் திருவரங்கத்து பெருமானோட கோவில்கள்ல மதில் சுவர்லாம் கட்டி பெருமாள் கோவிலுக்கு திருப்பணி பண்ணார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மதில் சுவர் கட்டி அந்த வேலை செஞ்சவா எல்லாரும் கூலி கேட்பாளே, இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க, அப்போ பெருமாள் திருமங்கை ஆழ்வாருடைய சொப்பனத்துல வந்து இந்த மாதிரி இந்த திரு ஆதனூர் கிட்டவா, நான் உனக்கு அதுக்கு வந்து வழி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திருமங்கை ஆழ்வாரும் போனாராம். அப்போ ஒரு வணிகர் வேஷத்துல பெருமாள் வந்திருக்கார். வணிகர் மாதிரியா வந்து கையில ஒரு மரக்கால் வர எடுத்துட்டு வந்தாராம். மூட்டை மூட்டையா மணலை அளந்து கொட்டி, இதை நீ வேலை செஞ்ச வாழ்க்கெல்லாம் கொடு, தப்பில்லாம ஒழுங்கா வேலை செஞ்சவா எல்லாருக்குமே தங்க நாணயங்களா பொற்காசுகளா அது மாறும், ஒழுங்கா வேலை செய்யாத வாழ்க்கை அது மண்ணாவே தெரியும் அப்படின்னு சொன்னாராம். பெருமாளோட லீலை என்ன அப்படின்றது யாருக்குமே ஒழுங்கா புரியல. திருமங்கை ஆழ்வார் மணலை அளந்து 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 கொடுக்க, இது என்னது இப்படி நீ எங்க எல்லாரையும் ஏமாத்துறியே அப்படின்னு மக்கள்லாம் கேட்டிருக்கா. அப்போ வணிகரே இது என்னது இது அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் அந்த வணிகரை துரத்திண்டே போக, வணிகர் வந்து அவர் எவ்வளவு மூட்டை மணல் கொடுத்தார் அப்படின்றத கையில ஒரு ஓலைச்சுவடியை வச்சுட்டு கணக்கா எழுதிண்டு கிடுகிடுன்னு போயிட்டாராம். போனவர் வேற யாரும் இல்ல, திரு ஆதனூர்ல சேவை சாதிக்கிற ஆண்டளக்கும் பெருமாள் மரக்காலோடையும் ஓலைச்சுவடியோடையும் அங்க போய் சயனிச்சுட்டார். அதனாலதான் இன்னைக்கும் பெருமாளை நம்ம மரக்காலோடையும் ஓலைச்சுவடியோடையும் பார்க்கலாம். இந்த பெருமாளுக்கு தான் அற்புதமா திருமங்கை ஆழ்வார் அத்தனை பாசுரங்களை எழுதி மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இந்த திவ்ய தம்பதிகளை சேவிச்சோம்னா நம்மளுக்கு என்னைக்குமே அவளுடைய பரிபூர்ணமான அனுக்கிரகம், கட்டாட்சம், ஆசீர்வாதம் எப்பயுமே இருந்துட்டே இருக்குமா. இத்தனை அற்புதமான திவ்ய தேசம்தான் திரு ஆதனூர் அப்படின்ற திவ்ய தேசம். இந்த வாரம் பதினோராவது திவ்ய தேசமான திரு ஆதனூர் அப்படின்ற திவ்ய தேசத்தை பற்றியும் அங்க சேவை சாதிக்கிற பெருமாள் தாயாரை பற்றியும் நீங்க எல்லாரும் தெரிஞ்சுண்டது உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்க Katha Viruksha சேனல்ல நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்கு. அதையும் எல்லாரும் கண்டிப்பா பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கோ. எங்க ப்ரோக்ராம்ஸ்லாம் எப்படி இருக்கு, எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்கோ. எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.